பிச்சை எடுப்பது நீங்களா இல்லை நாங்களா? தில் இருந்தா சொல்லிதான் பாருங்களேன். அடுத்த நொடியே 356 சட்டம் பாயும். மு.க.ஸ்டாலினை சொல்லி அடித்த நிர்மலா சீதாராமன். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பாஜகவுக்கு எதிராக பேசுகிறோம் என்பதற்காக சட்டமே தெரியாமல் பேசிக் கொண்டு திரிகிறார். அதோடு நாட்டு நடப்பு இவருக்கு சுத்தமாக தெரியவில்லை. யாராவது எழுதி கொடுத்தால் அதை பார்த்து படிப்பது மட்டும்தான் முதலமைச்சரின் வேலை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் நாங்கள் மத்திய அரசுக்கு வரி தரமாட்டோம் என்று சொல்வதற்கு ஒரு நொடி போதும் என்று சொல்கிறார். இப்படி மு.க.ஸ்டாலின் பேசியது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு சென்றுள்ளது. அதையடுத்து அவர் மாநில அரசுகளுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அதில், மாநில அரசாங்கம் என்பது 5 கோடி 6 கோடி மக்களால் தேர்வு செய்யப்படுவது. ஆனால் மத்திய அரசு என்பது 140 கோடி மக்களால் தேர்வு செய்யப்படுவது. அதனால் அனைத்து மாநில அரசுகளும் மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டவை. மத்திய அரசின் சட்டத்திட்டங்களை மதித்து அதை மாநில அரசுகள் செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். இதை பின்பற்றாமல் எந்த ஒரு மாநில அரசு செயல்பட்டாலும் அந்த அரசாங்கத்தின் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கூறியுள்ள nirmalasitharaman, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சமீபத்தில் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் மீது அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு முதலமைச்சர் என்பவர் என்ன பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அரசியல் ஆதாயத்துக்காக ஏதோ பேசுகிறோம் என்று கண்டபடி பேசுவதை பார்க்கையில் அவர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் தெரியுமா தெரியாதா என்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இன்றைக்கு இந்திய அரசாங்கத்தின் GST உள்ளிட்ட அனைத்து வரிகளும் மத்திய அரசு மூலம் வசூலிக்கப்பட்டு அதன் பிறகு அனைத்து மாநிலங்களுக்கும் பிரித்து கொடுக்கப்படுகிறது. அதுபோன்று எந்த ஒரு பொருளுக்குரிய வரியாக இருந்தாலும் அது மத்திய அரசின் ஒப்புதலின்படிதான் மாநில அரசுகளுக்கு வழங்கப்படுகிறது. அதனால் மாநில அரசு கொடுத்துதான் மத்திய அரசு வாங்க வேண்டும் என்கிற நிலையில் இல்லை. மத்திய அரசிடமிருந்துதான் ஒவ்வொரு மாநில அரசுகளும் நிதி வாங்கக்கூடிய நிலை இருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நாங்கள் நினைத்தால் மத்திய அரசுக்கு கொடுக்க வேண்டிய வரியை நிறுத்தி விடுவோம் என்று சொல்வது வேடிக்கையாக உள்ளது. அப்படியென்றால் எதற்காக மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்குரிய 2152 கோடியை மத்திய அரசு தர வேண்டும் என்று இவர்கள் கெஞ்சி கூத்தாடி கொண்டிருக்கிறார்கள்? எதற்காக இயற்கை பேரிடர் நிவாரணம் கேட்கிறார்கள்? இப்படி நிலவரம் தெரியாமல் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிராக பேசுவது 356 பிரிவுக்கு வழிவகுக்கும் என்று கூறியிருக்கும் nirmalasitharaman, எந்த ஒரு மாநிலத்திலும் அரசியல் சட்டம் மீறப்படும் போது அவர்கள் மீது 356 பிரிவு பாய்ந்தே தீரும். அரசியல் ஆதாயத்துக்காக இந்த அரசியல் சட்டத்தை யாராலும் மீற முடியாது. அந்த சட்டம் தன் கடமையை தவறாமல் செய்யும். அதனால் நாங்கள் நினைத்தால் மத்திய அரசையே முடக்கி விடுவோம் என்று மாநில அரசுகள் சவால் விடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அந்த பேட்டியில் தமிழக அரசுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்து ஒரு பதில் கொடுத்திருக்கிறார் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்.
அந்த வகையில் நாம் மேடை அலங்காரத்திற்காக கோர்வையாக பேசுகிறோம், மத்திய அரசை எதிர்க்கக்கூடிய தைரியம் கொண்ட முதலமைச்சர் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பேசுகிறோம் என்று சட்டத்திட்டங்கள் புரியாமல் பேசி வார்த்தையை விட்டு மத்திய அரசின் கோபத்திற்கு மீண்டும் மீண்டும் ஆளாகி கொண்டு வருகிறார் மு.க.ஸ்டாலின். அவரது இந்த பேச்சு எஞ்சியுள்ள இன்னும் ஓராண்டையும் திமுக அரசினால் நிறைவேற்ற முடியுமா, இல்லை இதுவரை தனது ஆட்சி காலத்தில் 356 பிரிவை பயன்படுத்தாத modi மு.க.ஸ்டாலினுக்காக அதை கையில் எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டு விடுமா என்கிற கருத்துக்களும் அரசியல் வட்டாரங்களில் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் திமுக அரசின் மீது மத்திய பாஜக அரசு கடும் கோபத்தில் இருந்து வருவதையே நிர்மலா சீதாராமனின் இந்த ஸ்டேட்மெண்ட் வெளிப்படுத்துகிறது. இப்படி அவர் சவாலாக சொல்லி இருக்கும் நிலையில் வரி தரமாட்டோம் என்று சொல்வதற்கு ஒரு நொடி போதும் என்று கூறிய மு.க.ஸ்டாலின், நாங்கள் வரி தரமாட்டோம், உங்களால் என்ன செய்ய முடியும் செய்து பாருங்கள் என்று தில்லாக சொல்வாரா, இல்லை விட்டால் போதும் என்று பேக் அடித்து விடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, சீமானுக்கு சம்மன் அனுப்பிய விவகாரம், பாஜக தலைவர் annamalaiயின் ரியாக்ஷன். நாம் தமிழர் கட்சி seeman விவகாரம் தற்போது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக அவருக்கு சம்மன் கொடுக்க சென்ற போலீசார் அவரது வீட்டின் முன்பு நின்ற முன்னாள் ராணுவ வீரர் அமல்ராஜ் என்பவரை தாக்கிய விவகாரம் தற்போது புதிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கத்தினர் இது குறித்து போலீசில் புகார் அளித்திருப்பதோடு அவரை தாக்கிய போலீஸ் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாடு முழுக்க முன்னாள் ராணுவ வீரர்கள் போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்துள்ளார்கள். அதாவது seeman வீட்டிற்கு முன்பு பாதுகாப்புக்கு நின்ற முன்னாள் ராணுவ வீரர் அமல்ராஜை அவர் எவ்வித குற்றமும் செய்யாத நிலையில் திட்டமிட்டே அவரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் தாக்கியுள்ளார். அதனால்தான் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய முப்படை துணை ராணுவ படை முன்னாள் வீரர்கள் நல கூட்டமைப்பில் சங்கம் சார்பில் போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்கள். மேலும் seeman வீட்டு பாதுகாப்பில் இருந்த இந்த அமல்ராஜ் 25 ஆண்டுகள் இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்தவர். அவரை இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் கடுமையாக தாக்கியிருக்கிறார். தகாத வார்த்தைகளால் திட்டியிருக்கிறார். அமல்ராஜை பொறுத்தவரையில் சட்ட ரீதியாக அனுமதி பெற்ற துப்பாக்கி வைத்திருக்கிறார். அவரிடத்தில் பிரவீன் ராஜேஷ் நடந்து கொண்டது மனிதத்தன்மையற்ற செயல். அவரை கொடூரமாக தாக்கியிருக்கிறார். அதனால் அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்கம் சார்பில் நாடு தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்துள்ளார்கள். அதனால் ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக செயல்பட்டு வரும் காவல்துறைக்கு எதிராக தற்போது ராணுவ வீரர்கள் சங்கம் இந்த எதிர்ப்பினை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நேற்று தமிழக பாஜக தலைவர் annamalaiயும் seeman விவகாரம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரு பதில் அளித்திருக்கிறார். அவர் கூறுகையில், seeman வீட்டில் சம்மன் ஒட்டிய போலீசார் செயல்பட்டது சரியில்லை. அவர் காவல் நிலையத்தில் ஆஜராகவில்லை என்றால் அதன் பிறகு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் சட்டம் சொல்கிறது. ஆனால் அவர் காவல் நிலையத்தில் ஆஜராவதாக சொன்ன பிறகு காவல்துறையினர் தங்களது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது அதிகார துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறதோ என்கிற அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்று கூறியிருக்கிறார் annamalai. அதையடுத்து தனது பிறந்தநாள் விழா மேடையில் மு.க.ஸ்டாலின் பாஜகவை விமர்சனம் செய்தது குறித்த கேள்விக்கு annamalai பதிலளிக்கையில், திமுகவை பொறுத்தவரை மத்திய பாஜக அரசை போட்டி போட்டு திட்டுவதையே அரசியலாக வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நேர்மையான மனிதராக இருந்தால் தான் ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டுகளில் இந்த தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சாதனைகளை செய்திருக்கிறோம் என்பதை பட்டியல் போட்டு சொல்லியிருக்க வேண்டும். தற்போது நாட்டில் நடந்து வரும் பெண்களுக்கு எதிரான சம்பவங்களுக்கு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதையும் அவர் மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் எல்லா விஷயங்களையும் மூடி மறைத்துவிட்டு என்னை போன்ற உலகிலேயே யாராலும் ஆட்சி செய்ய முடியாது, என்னை போன்ற ஒரு முதலமைச்சரை எங்கேயும் பார்க்க முடியாது என்பது போன்று இவர் வெட்டி பில்டப் கொடுத்து கொண்டிருக்கிறார். இவர் பாஜக அரசை மேடைக்கு மேடை விமர்சித்தால் அதை அப்படியே தமிழ்நாட்டு மக்கள் நம்பி விடுவார்களா என்ன? திமுகவினர் எப்படிப்பட்ட மோசமான அரசியல் செய்வார்கள் என்பது அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். அதனால்தான் 15 கட்சிகளை கூட்டணி வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்கிறார் ஸ்டாலின். ஆனால் நிலைமை இப்படி இருக்க, நான் எங்கு சென்றாலும் என்னை எல்லோரும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று கூறுகிறார் ஸ்டாலின். அந்த அளவுக்கு என் நல்லாட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டு என்னை எங்கு பார்த்தாலும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள். அதை கேட்க ஆனந்தமாக உள்ளது என்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் இவர் மீது இவ்வளவு அன்பு பாசம் நம்பிக்கை வைத்திருப்பது உண்மை என்றால் திமுக தனியாக தேர்தலை சந்தித்து சொல்லி அடிக்கலாமே. மு.க.ஸ்டாலினுக்கு அந்த தில்லு இருந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலை திமுக தனித்து சந்திக்க வேண்டும். அப்படி தனித்து சந்தித்து வெற்றி பெற்று காட்ட வேண்டும். அப்படி நடந்தால் நம்பர் 1 முதலமைச்சர், தமிழ்நாட்டில் நம்பர் 1 ஆட்சி நடக்கிறது என்று மு.க.ஸ்டாலின் சொன்னதை நாங்கள் நம்புகிறோம் என அவரது விமர்சனத்திற்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் annamalai.
நண்பர்களே, மத்திய அரசுக்கு கொடுத்து வரும் நிதியை நிறுத்துவதற்கு ஒரு நொடி போதும் என்று மு.க.ஸ்டாலின் ஆவேசமாக பேசியதற்கு எதிராக நிர்மலா சீதாராமன் களம் இறங்கியிருப்பது, தில்லிருந்தால் சொல்லித்தான் பாருங்களேன், அடுத்த நொடியே 356 பிரிவு சட்டம் பாயும் என்று திமுகவுக்கு அதிரடி மிரட்டல் விடுத்திருப்பது மற்றும் seeman விவகாரத்தில் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை நடக்கிறது, காவல்துறையை திமுக தவறாக பயன்படுத்துகிறது என்று annamalai வெளியிட்டிருக்கும் தகவல். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்னை அப்பா என்றுதான் அழைக்கிறார்கள், என் மீது அளவற்ற அன்பும் பாசமும் வைத்துள்ளார்கள், நம்பர் 1 முதலமைச்சர் என்கிறார்கள் என்று சொல்லும் மு.க.ஸ்டாலின் 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து தேர்தலை சந்திக்க தயாரா என்று annamalai சவால் விடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.